வாங்க. நெய்வேலி போய் எங்க தங்குவாம்மா? இங்க பாருக்குட்டி, வாங்க வாங்க வாங்க. இது என் டிபி பட்டு கசமுச்சா. ஏய் என்னடா கசமுச்சா? ஐயோ என்னடா செய்யுது? ஏய், ஏய், ஏய். வரவும் மாட்டுதே. பாருங்க, பிடிச்சி என்னை சேலையை பிடிச்சி இழுக்குது.
அது பேர் என்ன?
செல்ல பிராணிகள்.
சிம்பா பேரு.
சிம்பா சிம்பா. ஐயோ பாக்குது பாக்குது. ஐயா பூ கொஞ்சம் இப்ப நல்லா இல்லை, வேண்டாம்.
ஆமா, வாடி.
ஆமா சாமி, வாடிடுச்சு, எடுத்துடுப்பா. புது பூ எடுத்து வாங்கி வைப்பான்.
மட்டா.
ம் ஆமா ஆத்தா, டிபி தான் நல்லா இருந்துச்சு. ஏதோ மாத்துறீங்க, ஒன்றும் புரியல. ஆயா திருஷ்டி பட்டு வை ஆயா, இல்லைன்னா என் கண்ணு பட்டுருவாயா. ஆயா பஸ்ஸுக்கு போறேன், பஸ்ஸில் இருக்க செருப்பு கொஞ்சம் அனுப்பிடுறேன். என்னடா லூஸ் மெண்டல் வருது. கிளம்பிட்டேப்பா.
எங்க வீட்டுக்காரர் ஒரு பியூட்டிஷியன் தான் ஐயா.
ம்
உங்க பிரைடல் மேக்கப் பண்ணு.
அப்படியா?
ஆ, இது வேற நம்மள கடையில் பிள்ளைங்க இருக்காங்க. கீழே ஃபோட்டோலாம் பாருங்க.
எங்க இருக்கு கடை?
கடை வந்து தில்லை நகர். வேற ஃபோட்டோலாம் பாருங்க.
ஆ ஆ.
ஆனால் எங்கள் வீட்டுக்காரர்
ம்
ஒரு பியூட்டிஷியன்.
பியூட்டிஷியன் ஆயாக்கு பண்ணி விடுவாங்களா?
சூப்பராக பண்ணிவிட சொல்கிறேன்.
சரி, என்னைக்கு
இன்னொரு நாள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக. இப்போ வந்து இதுக்கு போயிட்டாங்க காரைக்குடி.
அது செஞ்சா என்ன வரும்?
போட்டிங்கன்னா அவ்வளோ அழகா இருப்பீங்க. எல்லாம் விரும்புகிற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருப்பீங்க. எங்கள் ஆயா நல்லா மாடல் சடை போட்டு விட்டு நல்லா ஒட்டியானமாக வச்சு விட்டு நல்லா சூப்பராக புது பொண்ணு மாதிரி.
இந்த முடியெல்லாம் இது பண்ணி ஆ ஆ ஒரு நாளைக்கு என்னைக்கு என்னைக்கு காமாட்சி வருவான்?
ஆ,
நாளைக்கே வரலாம்.
சரி சரி. ஆயா என்ன பண்ற, பண்ண போற?
வேணுமா கேளுங்க. ஆயா பண்ணணும்.
இதுமா பியூட்டி பார்லர் கூட்டி போய் எல்லாம் நம்ம மக வீட்டில் பேத்தி வீட்டில் பியூட்டி பார்லர் கடை. ஆயாவுக்கு பியூட்டி பண்ண போறாங்க. முடி உடம்பு எல்லாம் பியூட்டி போட்டு இளமை ஊஞ்சல் ஆட போகிறது.
படிக்கிறாமா சேலைய?
கடிக்கக்கூடாது சரி ஆயா.
இளமை ஊஞ்சல் ஆட போகிறது.
இது என்ன ஆயா அப்படி பண்ணு?
என்ன பட்டு? ஏன் பட்டு?
நிறைய பேர் போயிட்டாங்க ஐயா. அவங்கெல்லாம் இல்லை.
ஆமாம் ஆமாப்பா, முடிச்சிருவோம்.
9 பேர் தான் இருக்காங்க.
ஆயா கிளம்புறேன். சிக்கா அம்மா எனக்கு பேசியல் பண்ணி விட சொல்லுமா. ஆ வா, வாங்க நம்ம பேசியல் பண்ணுவோம். ஸ்ரீ டிமிட்ரி எல்லாருக்குமே எல்லாருக்குமே ஆயா போயிட்டு வரேன். இந்த
ஒதுக்கக்கூடாது.
கிஃப்ட் போட்டாங்களா? கிஃப்ட் போட்டாங்க ஒருத்தவங்க. அவங்க பேர் என்ன
போயிடுச்சா?
இருக்கும்? போகா சிங்கப்பூர்ல இருந்து போட்டாங்க 2000 ரூபா.
ம். சரி.
காணோம், போயிடுச்சு போல.
இந்த கொண்டை எப்ப போட்டீங்க?
இது வந்து
எப்ப போட்டீங்க?
நீ இதுக்கு சிரிக்கிறதுக்கு தான் அதை போட்டிருக்கு.
இன்னைக்கு ஆயா
அநியாயத்துக்கு இருக்குது.
கஷ்டத்துலையும் சிரிக்கிறதுக்கு.
நிக்குதுப்பா கொண்டை. எப்படி கட்டியா சுத்தி வச்சீங்களா?
ஆனா அர்க்காணி கொண்டை.
அதுக்காண்டி கொண்ட நைட்டு லைவ் போடணும்.
ஆமா சாமி, நான் போயிட்டு வரேன். எல்லாருக்கும் போயிட்டு வரேன். என் தங்க பிள்ளைங்க எல்லா பேரும் வாங்க வாங்க. எனக்கு கிஃப்ட் போட்டிருக்கீங்க ரஹ்மான், ரொம்ப ரொம்ப நன்றி. ஐயோ, கிஃப்ட் போட்டவங்க பேர் எனக்கு தெரியலையே.
சிங்கப்பூர்ல இருந்து.
சிங்கப்பூர்ல இருந்து என் செல்ல பேராண்டி கிஃப்ட் போட்டிருக்காங்க. என்ன பேர் காணோம், பேர் தான் மறந்து காணோம் கமெண்ட்ல.
அதான் காணுங்க. பசங்க சார் நைட்டு வரேன்றாரு.
வாங்க வாங்க வாங்க, நான் போயிட்டு வரேன். என் சிங்கப்பூர் பேரனுக்கு கோடி கோடி நன்றிகள். அது மாதிரி எல்லாரும் ஆயா கிஃப்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆயா போயிட்டு வரேன்.